ஒன்றா ரெண்டா பல பிரச்சனைகள் வந்து சிறகடிக்க ஆசையில் மீனாவுக்கும் முத்துக்கும் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். ஆனாலும் விஜயா நடந்துக்கிற கேவலத்தை தான் நம்மளால் தாங்கிக்க முடியலங்கிறது உண்மை. ரோஹிணி கூட வந்து இப்போலாம் விஜயாவுக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டாக டம்மியாக தான் தெரிய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முத்துவுக்கும் மீனாவுக்கும் ஒரு பெரிய ஆப்பு காத்துட்ருக்கு. ஏன்னா பெரியசா இப்போ பணத்தை வேறு கடன் வாங்கிட்டாங்க, என்ன பண்ண போகிறதுன்னு இப்போ மீனா யோசிச்சுட்டு இருக்காங்க. யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது அண்ணாமலை கொடுத்த ஐடியா அவங்களுக்கு நல்ல ஐடியாவாக தோணுது. திருடன்ட்டு வந்து திருடினா தப்பு இல்லை அப்படின்ட்டு. இதில் இந்த சமயத்தை என்ன ஆகுது, அவங்கள்ட்ட ஒர்க் பண்ண ரெண்டு பேர் வந்து அவங்களுக்கு பண தேவைகள் இருக்குன்னு பணம் கேட்குறாங்க. தப்பாக நினச்சிக்காத மீனான்னு சொல்லும் பொழுதே சரி பரவாயில்ல வாங்க கான்னு கூப்பிட்டு போயிட்டு அவங்க அம்மாட்டையும் சத்யாகிட்டையும் இருக்க பணத்தெல்லாம் எடுத்து அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிட்டு என்ன பண்ண போகிற அப்படின்னா, திருடன்ட்டு வந்து திருடுறதான் கரெக்டான விஷயம், நான் ஒரு பிளான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக ஒரு பிளானை போடுறாங்க. போட்டு சீதாவை வச்சு முதல்ல வந்து அந்த சிந்தாமணிக்கு கால் பண்ணி, நான் வந்து ஒரு பெரிய காஞ்சிபுரத்தை ஒரு பட்டு பிஸ்னஸ் பண்ணுற ஒருத்தருடைய கல்யாணத்துக்கு வந்து பெரிய மண்டபம் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு கோயிலுக்கு வாங்க, கோயிலில் வச்சு டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்னு ஃபோனை வச்சிடுறாங்க. இதுக்கு நடுவில் ஸ்ருதியை போய் பார்த்து டப்பிங் ஸ்டுடியோவில் வச்சு இதெல்லாம் விளக்கி போலீஸ்லாம் போனால் வேலைக்கு ஆகாது, எனக்கு இன்னொரு விஷயம் மட்டும் நீங்கள் பண்ண ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு சிந்தாமணியோட குரலை ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி அதே ஆடியோவை காமிச்சு அதே மாதிரி வந்து இப்போ இவங்களையும் பேச வச்சு டப்பிங் கொடுக்க வச்சு மிமிக்ரி பண்ண வச்சுட்டாங்க. இப்போ ஸோ டப்பிங் ஆர்டிஸ்ட்டை மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாகவும் மாற்றி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இந்த விஷயத்தில் அந்த மேனேஜருக்கு கால் பண்ணி அவர்கிட்ட வந்து சிந்தாமணி மாதிரியே பேசி நீங்கள் அந்த கோயிலுக்கு வந்துடு, என் பங்கு காசை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி அங்கே வராங்க. அங்கே வந்து கரெக்டாக வந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுக்கிட்டு, என்னது நான் கூப்பிட்டேனா, நான் உன்னை கூப்பிடவே இல்லையே, நீங்கள் தானம்மா சொன்னீங்க அப்படின்னு மாற்றி மாற்றி பேசி இந்த மீனாவை ஏமாத்தின காசுன்னு கையில் வச்சிருக்கும் பொழுது அந்த இவருடைய ஓனர், மண்டபத்தோட ஓனர் ப்ளஸ் மீனா சீதா எல்லாரும் வந்துட்டு என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லிட்டு இந்த ஆள் தான் வந்து இப்படி ஏமாத்திட்டாரு, எல்லாம் சிந்தாமணி சொன்னதுனால தான் அப்படின்னு பலார் பலான்னு ரெண்டு அறை விழுது அந்த ஆளுக்கு, அந்த மேனேஜருக்கு, அந்த ஓனர்கிட்ட இருந்து. அதில் ரெண்டாவது அறை உனக்கு தான் பொம்பளையாச்சுன்னு பார்க்குறேன், வெக்கமால உனக்கு அப்படின்னு சொல்லி திட்ட அப்படியே கூனி குறுகி போய் நிற்கிறாங்க சிந்தாமணி. கையில் வச்சிருக்க 2 லட்ச ரூபாய் அப்படியே வாங்கி மீனா கையில் கொடுத்துட போகிறாங்க. ஸோ இப்போ மீனாவுக்கு பணம் வந்து சேர்ந்துட போகுது. இதுக்கு பிறகு மீனாவுக்கே அந்த மண்டபத்துலேருந்து வரக்கூடிய ஆர்டர்லாம் வர ஆரம்பிச்சிச்சுன்னா இன்னும் பெரிய ஆப் ஆகிடும் விஜயாவுக்கு. ஒரு ஆர்டர் தான் கிடச்சிருக்கும், மொத்த ஆர்டர் வர மாதிரி நிலைமையாக போகுது. ஸோ அடுத்த ஆப்பு விஜயாவுக்கா இல்லை விஜயாட்ட மட்டும் பணிஞ்சு போவாங்களா மீனா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?